வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடைய சம் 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 எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து கருதி அறிவு அகல என துவங்கும் அத்திப்பட்டு தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்யும் முருகாச்சலம். இந்த பாடல் திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். முருகா திருவடி பெற்ற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தலம் வந்து புதுக்கோட்டைக்கு அடுத்த கந்தர்வ கோட்டையிலிருந்து ஏழு மைல் தொலைவில் இருக்கு. தென்னார்காடு ஜில்லா திருவெண்ணெய்நல்லூர் குறிஞ்சிப்பாடி ஆகிய சப் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வட ஆற்காடு ஜில்லா செங்கம் சப் டிஸ்ட்ரிக்ட்லேயும் செங்கல்பட்டு ஜில்லா சைதாப்பேட்டை சப் டிஸ்ட்ரிக்ட்லேயும் அத்திப்பட்டுன்னு பேருடைய கிராமங்கள்லாம் இருக்குங்கிறது புரிஞ்சுக்கணும். தனதனன தனதனன தத்த தத்ததன தனதனன தனதன தத்த தத்ததன தனதனன தனதனன தத்த தத்ததன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். கருதி கருகி அறிவு அகல உயிர் விட்டு உக்கி கிளைஞர் கதறி விழ விரவு பறை முட்ட கொட்டியிட கனகமணி சிவிகையில் அமர்த்தி கட்டையினில் இடைபோடா கரமலர் கூட அரிசியினை இட்டு சித்திரமிகு கலையை புரி செய்து மறைகள் பற்ற பற்று கனல் கனகன என எரிய உடல் சுட்டு கட்சியவர் கட்சியவர் வழியே போய் மருவு புனல் மூழ்கி மனைப்புக்கு துக்கமறு மனிதர் தம்மை உறவுநிலை சுட்டு சுட்டி உரமகிழ்வு செய்து அழுதுபட வைத்த துட்டன் மதன் மலராலே மயில் விளைய அறிவர்கள் கைப்பற்றி எய்த்து மிக மனமொழியும் அடிமையை நினைத்து சொர்க்கப்பதி வழியை இது வழி என உரைத்து பொன் கழல்கள் தருவாயே. பொறியில் மலையரையன் அருள் பச்சை சித்திரமயில் புறமெறிய இரணிய தனுக்கை பற்றி இயல் புதிய முடுகு அரிய தவமுற்று கட்சியின் உற மேவும் புகழ்வனிதை தரு புதல்வ பத்து கொத்து முடி புயம் இருபது அறவும் எய்த சக்கர கை கடவுள் பொறி அரவி மிசை துயிலும் சுத்த பச்சை முகில் மருகோனே அரிய மரகத மயிலில் உற்று கத்துக்கடல் அது சுவர அசுர கிளை கெட்டு கட்டையற அமரர்பதி இனிய குடி வைத்தற்கு உற்ற மிகும் இளையோனே அருணமணி வெயில் பரவு பத்து திக்கும் மிகும் அழகு பொதி மதர்மோட தத்தி தத்தி வளர் அணிய கையில் உகழும் உகழும் வயல் அத்திப்பட்டில் உரை பெருமாள். கருகி அறிவு அகல உயிர் விட்டு உக்கி கிளைஞர் கதறி அழ விரவு பறை முட்ட கொட்டியிட கனகமணி சிவிகையில் அமர்த்தி கட்டையினில் இடைபோடா. அதாவது உடல் வற்றி தீர்ந்தது போலாகி அறிவும் நீங்கி உயிர் பிரிந்த ஓடு உக்கி கிளைஞர் கிளைஞர் அதாவது சுற்றத்தார்கள்லாம் உக்கி உள்ளம் நைந்து கதறி அழ விரவு வந்து சேர்ந்த பறைகள் யாவும் சப்திக்க பொன் மணி பொன்னழகு துலங்கு பல்லக்கில் உடல் இடப்பட்டு சுடுகாட்டில் விறகு கட்டைகள் மத்தியில் போடப்பட்டு கரமலர் கூட அரிசியினை இட்டு சித்திரமிகு கலையை புரி செய்து மறைகள் பற்ற பற்று கனல் கனகனன எரிய உடல் சுட்டு கக்ஷியவர் வழியே போய் மருவு புனல் முழுகி மனைப்புக்கு துக்கமறு மனிதர் தம்மை உறவு நிலை சுட்டு சுட்டி உற மகிழ்வு செய்து அழுதுபட வைத்த துஷ்டன் மதன் மலராலே மயில் விளைய அறிவேர்கள் கைப்பற்றி எய்த்து மிக மனமொழியும் அடிமை நினைத்து சொர்க்கப்பதி வழியை இது வழி என உரைத்து பொன்கழல்கள் தருவாயேங்கிறார். உறவினரின் மலரன்ன கைகளால் அரிசியிடப்பட்டு அழகுள்ள துணியும் எடுபடப்பட்டு உடலின் மறைவான இடங்களிலெல்லாம் பற்று பற்று கனல் பற்று கனல் பற்ற பிடிக்கின்ற நெருப்பு பற்றி கனகனென்றெரிய உடலானது இங்கனம் சுடப்பட்டு பக்கத்திலிருந்தவர்கள் தாம் வந்த வழியே திரும்பி போய் பொருந்திய நீரில் மூழ்கி வீட்டுக்கு போய் துக்கம் நீங்குகிறார்கள் மனிதர்கள். இத்தகைய மனிதர்களை இன்ன உறவு இவர் என்ற உறவு முறையை குறித்து குறித்து அத்தகைய குறிப்பால் அவர் பொருட்டு மகிழ்ச்சி புணவும் அழுதுபடுதலும் ஏற்படவும் துஷ்டனான மன்னனுடைய மலரம்பால் காம உணர்ச்சி உண்டாக பெண்களின் கையில் அகப்பட்டு இழைத்து மிகவும் மனம் நொந்து அடிதலையும் கொண்ட அடிமையை நீ நினைத்து சொர்க்கலோக ஊருக்கு போகும் வழியை இதுதான் வழி என காட்டிச் சொல்லி உன்னுடைய அழகிய திருவடியை தந்தருள்கன்னு முதல் பதில வேண்டார். ரெண்டாவது பதில பொறு இல் மலையரையன் அருள் பச்சை சித்திரமயில் புறம் எரிய இரணிய தனுக்கை பற்றி இயல் புதிய முடுகு அரிய தவமுற்று கச்சினில் உற மேவும் புகழ்வனிதை தரு புதல்வ பத்து கொத்து முடி புயம் இருபது அறவும் எய்த்த சக்கர கைக்கடவுள் பொறி அரவின் மிசைதுயிலும் சுத்த பச்சை முகில் மருகோனை. பொருவில் தனக்கு நிகரில்லாத மலையரசன் பர்வதராஜன் பெற்ற பச்சை அழகுமயில் திரிபுரம் எரிபட மேருவாம் பொன்வில்லை கைப்பற்றியவள் இயல் உழுவல் அன்புடன் புதிய அதிசயமான வகையில் ஊக்கத்தோடு அருமையான தவத்தை மேற்கொண்டு காஞ்சிப்பதியில் பொருந்தி விளங்கும் புகழ்பெற்ற பார்வதி தேவி அருடைய புதல்வனே, ராவணனுடைய பத்து கொத்தான தலைகளும் புயம் இருபதும் அற்றுவிடச் செலுத்திய சக்கராயுத கையனான கடவுள் புள்ளிகளை கொண்ட ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் துயில் கொள்ளும் சுத்தமான பச்சை நிற மேக வண்ணனாம் திருமாலின் மருமகனே மருகனே, அரியத மரக அரிய மரகத மயிலில் உற்று கத்துக்கடல் அது சுவர அசுரர் கிளை கெட்டு கட்டையற அமரர்பதி இனிய குடி வைத்தற்கு உற்ற மிகும் இளையோனே. அருமையான மரகத நிற மயில் மீது விற்றிருந்து ஒலிக்கும் கடல் சுவரவும் அசுரர் கூட்டம் அழிபட்டு கட்டையற கட்டற கட்டோடு ஒழிய தேவர் தலைவன் இந்திரன் சுகத்தோடு குடிவைத்தற்கு உற்ற குடியேறுதற்கு தக்கபடி வைத்த மிக்க இளையவனே. அருணமணி வெயில் பரவு பத்து திக்கும் மிகும் அழகு பொதி மதர் மகுட தத்தி தத்தி வளர் அணிய கயல் உகழும் வயல் அத்திப்பட்டில் உரை பெருமாளே. செம்மணிகள் பத்து திக்கும் வெயில் பரவு பத்து திக்குகளும் ஒளி வீசி மிக்க அழகு நிறைந்து மதர் செழிப்போடு விளங்கும் மகுட கிரீடம் மணிமுடிய உடையவனே, குதித்து குதித்து தாவி தாவி வளர்கின்ற அணிய வரிசையாக உள்ள அல்லது அழகிய கயல் மீன்கள் தாவி குதிக்கும் வயல்கள் உள்ள அத்திப்பட்டில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே பொற்கழல்கள் தருவாயேன்னு வேண்டுகிறார் நம் பொருட்டு இந்த பாட்டில். இப்போ இந்த பாடலில் புனல் மூழ்கி மனை புக், இது துக்க மறுதல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்புறம் இந்த பாடலில் நிறைய வரலாற்று குறிப்பு இருக்குது. புறமெறிய இரணிய தனுக்கை பற்றி தேவி புறமெரித்த வரலாறு. அப்புறம் முடுகரிய தவமுற்று கட்சியில் உரமே, தேவி கட்சியில் முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்த்தது, தவம் செய்தது. இந்த வரலாறு ஏற்கனவே நம்ம திருப்பூரில் படித்த வரலாறு தான். அடுத்தது இந்த பாடலில் முதல்ல இந்த சொல்லிக்க கருத்துக்களை ஏற்கனவே படித்த கருத்து தான். முதல் பகுதி கருகி அறிவகல உயிர் விட்டு உக்கி, அதாவது மரணம் நெருங்கும் காலத்தில் உடலானது வற்றி போய் கருத்துரும், அறிவு அழிந்து போயிடும், உடலை விட்டு உயிர் பிரிந்து போகும். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் பலமந்த மடவார்கள் மடமாட முழவு அதிர மழையென்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறையும் திருஞான சம்பந்த பெருமான். கிளைஞர் கதிரியழ, கிளைஞர்னா சுற்றத்தார்கள், விரவு பறை முட்டை கொட்டியிட, பறைகள் நிறைந்து முழங்கும், கனகமணி சிவிகையில் அமர்த்தி பொன்னும் மணியும் துலங்குகின்ற பல்லக்கில் உயிர் பிரிந்து உடலை அமர்த்தி வைத்து அலங்காரப்படுத்தி சுடுகாட்டுக்கு சுமந்து போவார். கட்டையில் இடை போட, விறகு கட்டைகள் இடையில் பிணத்தை வைத்து கிடத்துவாங்க. அந்த விலங்கு அந்த அந்த விறகும் ஒழுங்கான விறகு அல்ல, அது முருட்டு மெத்தைம்பர் அப்பரடிகள். ஆ முருட்டு மெத்தையில் முன்கிடத்தாமனும் அரட்டர் ஐவர் ஆசர்த்திட்டு நீர் முரட்டடித்த அத்தக்கன்றன் வேள்வி அத்தக்கன் தன் வேள்வி அரட்டு அக்கிதன் ஆரூர் அடைமினேம்பர். கரமலர் கூட அரிசி நீட்டு மலர் போன்ற கரங்களால் வாய்க்கு அரிசி இடுவாங்க. சித்திரமிகு கலையை உரி செய்து பிணத்தின் மீது அழகாக போர்த்திருந்த ஆடையும் உருகிடுவாங்க. மறைகள் பற்ற பற்று கன கனகனன்னு எரிய உடல் சுட்டு, உடல் அதுவரை பாதுகாத்து மறைவாக வைத்திருந்த இடங்களிலும் நெருப்பானது பற்றி கனகனன்னு எரியும்படி உடலை சுடுவாங்க. கட்சியவர் வழியே போய் மருவு புனல் முழுகி மனைபுக்கு துக்கமறு மனித தம்மை உறவுநிலை சுட்டு சுட்டு அதுவரை ஒன்றை ஒன்றாய் கூடியிருந்தவர்களெல்லாம் தத்தமுடைய இறப்பம் சாருகின்ற வழியே சென்று நீரில் மூழ்கி வீட்டுக்கு சென்றதுமே துக்கத்தை மறந்துடுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை இவர் இன்னார்னு உறவு முறை கொண்டாடும். உறமகிழ்வு செய்து அழுதுபட வைத்து அவரோடு மகிழ்வு கொண்டிருந்த காலத்தில் மகிழ்ந்தும் துன்பம் நேரிட்ட காலத்தில் அழுதும் இருந்தோம். அத்துட்டன் மதன் மலராலே மயில்வழி, அப்படி உறவின் முறை கருதி வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் மன்மதனுடைய மலர்கணைகளின் தாக்கத்தால் காம மயக்கம் உண்டாகும். அறிவியல் கைப்பட்டு எய்த்து மிக மனமழியும் அடிமையை நினைத்து சொர்க்கபதி வழியே இது வழி என உரைத்து பொன்கழ்கள் தருவாய்ங்கிறார். அந்த மயக்கத்தை தீர்த்து கொள்ள அழகிய பெண்களை நாடியிருந்து அவர்களிடம் இருந்து மீளும் வழி அறியாது அவர்களையே நாடியிருந்து இறுதியில் உடல் வலிமையும் பொருள் நலமும் இழந்து இழைப்பு உண்டாகும். அந்த காலத்தில் மனம் மிக நொந்து அழுகின்ற உயிர்கள் மீது கருணை வைத்து குருநாதனாக எழுந்தருளி இருளான துன்பம் மருள்மாயை விலகி விலக்கி பொன்னுலகம் சாருகின்ற வழியை அறிவுறுத்தி அதற்கான நன்னெறியில் பயில நம்மை செய்து திருவடியை தந்தருள வேண்டார் அடிகளார். பொறு பொருவியில் மலையரையன் அருள் பச்சை சித்திரமை. பொருணா ஒப்பு நிகர், புறமெரிய இரணிய தனுக்கைப்பட்டு. இரணியதன்னா பொன்வில், புறம்னா ஊர் நகரம், தலைநகரம் முப்புறங்கள். சிவபெருமான் மாதொரு கூரன், பெருமானுடைய இடப்பாகம் உமையுடையது. வில்லை தாங்கிய இடுக்கை இடக்கை, அது உமையம்மையுடைய திருக்கரம். அதனால மேருமலை வில்லாக வளைத்தவர் பார்வதி தேவியார்னு இங்கே சொல்றார். இந்த கருத்து தான் சுவாமி திருவானைக்கா திருப்பூர் சொல்வார். அகில போனும் அடைவினில் உதவிய இமயகிரிமயில் குலவரை தனு என அதிகாரி அதிகை வருபுறம் நொடியினில் எரி செய்த அபிராமிம்பார். அப்பர் பெருமான் இதே கருத்தில் படிக்கிறார். வில்லை விளைத்த திருக்கரம் உமையம்மையாருடைய உமை அம்மையாருடைய உடையதேங்கிறார். கற்றார் பயில்கடல் நாகைக்கோரானத்தியம் கண்ணுதலை வில் தாங்கிய கரம் வேல் நெடுங்கண்ணி வியங்கரமே நல்தாள் நெடும் சிலை நான் வலித்த கரம் நின்கரமே செற்றார் புறம் செற்ற சேவகம் என்னைகோல் செப்புமினேங்கிறார். குருநாதர் சொல்றாரே பரிமாணம் மிக திருப்போல்ல கருதல் தீபுரம் மாண்டு நீரட மலைசிலை ஒருகையில் வாங்கு நாரணி கடலணி மலைமகள் காஞ்சி மாநகர வேதை கனிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடல் உடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவனம் உரை அகிலாண்ட நாயகி அருள்பாலாங்கிறார். இயல்பதிய முடு அரியதவ முற்று கச்சினில் உரமேவும் புகழ் வனிதை தற்புதல்வர். அனன்யம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்கு தெளிசில் கொந்து அமலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தளவாரை அரவி நுண் பச்சை பொற்கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் பொலமேறு தனிவடம் பொற்பு பெற்ற முளைக்குன்று இணை சுமந்து எய்க்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்கு உற்று தத்து திரை கம்பையின் ஊடே தவமுயன்று அப்பொ அப்பொற்றபடி கை கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தலைவி பங்கற்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளுங்கிறார். இது நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அம்பி அம்பிகை வந்து கம்பை நதிக்கரில் மணலில் லிங்கம் அமைத்து தனி ம மாமரத்துக்கு கீழே வழிபட்டார். இறைவன் கம்பா நதியில் வெள்ளத்தை ஏவினார். வெள்ளத்தை கண்டு தேவி தனக்கு இடர் வருமேன்னு அஞ்சாது இறைவன் திருமேனிக்கு இடர் வரக்கூடாது இறைவனை தழுவிட்டார். அம்பிகையின் அன்பை கண்டு இறைவன் குழந்தை அருள்னா தழுவ குழந்தைனால திருமேனியில் வளைத்தழும்பும் முளைச்சோடும் உண்டாயின சுவாமிக்கு. அடுத்தது தத்தி தத்தி வளர் அணியா கயல் உகழும் வயல் அத்திப்பட்டு உரை பெருமாள். அத்திப்பட்டு திருத்தெல்லாம் புதுக்கோட்டை அருள் இருக்கு. இந்த தலத்து பெருமாள் தான் சுவாமி நமக்காக வேண்டுகிறார், முருகா திருவடி பெற்று அருள்வாய் என்று வேண்டுகிறார். இந்த அற்புதமான பாடல் பழனியாண்டன் திருவடிக்கும் அத்திப்பட்டு உரை பெருமாளின் திருவடிக்கும் காணிக்கை. வெற்றிவேல் முருகனுக்கு குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அருள்வார். முருகா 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 முருகா.